அன்னையே போற்றி புதிய முறை நான் சொல்லி பாம்புறே இடை வளர்த்த தந்தையே போற்றி virar, gonna the uh, kings are not like the uh, single common man you you have to uh, exaggerate everything uh, loudly uh. Yeah, if you are, ah, yes the voice is little bit loudly because the last row audience also want to your vo uh, voice uh. Yeah. Uh.

thank you பத்திரிக்கா டிவி நேயர்களுக்கு வணக்கம் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்